ஜீவா டுடே நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். இன்றைய தினம் நாம் பேச இருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, இந்த ஸ்டாண்டப் காமெடி அப்படின்னு ஒரு விஷயம் நடக்குது. இப்போ நாங்களாம் அதிகமாக இதெல்லாம் பார்க்குறதே இல்லை. தொலைக்காட்சிகளில் இந்த நகைச்சுவை நிகழ்ச்சின்னு வந்தப்போ பார்த்தது தான். அதுக்கு பிறகு இந்த செல்லு, இணையம் இதெல்லாம் நோண்டி இந்த ஸ்டாண்டப் காமெடியெல்லாம் பார்க்குறதுக்கு நமக்கு நேரம் கிடையாது. ஆனால் அதுக்குன்னே ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. இந்த ஸ்டாண்டப் காமெடியில் ஒரு பையன், அந்த பையனுடைய பேர் வந்து பயாஸ் ஹுசைன் சொல்லக்கூடிய ஒரு தம்பி. அந்த பையன் என்ன பண்ணியிருக்குன்னா, ஒரு காமெடிங்கிற பேரில் ஐயா பெரியார் அவர்களை அவமானப்படுத்துகிற மாதிரி, ஐயா பெரியார் அவர்களையும் மணியம்மையாரையும் இணைத்து அவமானப்படுத்தக்கூடிய ஒரு காரியத்தை செஞ்சுருக்கு. முதல்ல இந்த மாதிரி பசங்க ஒன்றை புரிஞ்சுக்கணும். இவங்க வந்து ஒரு நகைச்சுவை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளார வர்றாங்க. நகைச்சுவை உலகத்துக்குள்ளார நீ தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. நான் நீ பேசின விஷயத்துக்கு அப்புறம் வர்றேன். நகைச்சுவை மன்னர்கள்னு உலகத்தில் கொண்டாடப்படக்கூடியவங்க இருக்கிறாங்க. இப்போ உதாரணமாக சார்லி சாப்ளின் உலக அளவில். நம்ம நாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் என்எஸ் கலைவாணர், மதுரம். அதுக்கு பிறகு வந்து நம்ம காலம் அப்படின்னு வரைக்கும் பார்த்தீங்கன்னா மணிவண்ணன் சத்யராஜோட அரசியல் காமெடி. இவங்கெல்லாம் வந்து நகைச்சுவை அப்படிங்கிறதுல இவர்களுக்கென்று ஒரு தத்துவார்த்த பார்வை இருக்கிறது, ஒரு அரசியல் பார்வை இருக்குது. அதை நகைச்சுவை காட்சிகள் வழியாக இவங்க வந்து எடுத்து சென்றாங்க. இன்னொரு பக்கம் நாகேஷ் தொடங்கி நம்ம வடிவேலு வரைக்கும் இவர்களுடைய நகைச்சுவை வடிவத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது எல்லாமே எப்படி வரும்னு சொன்னால், கவுண்டமணி செந்தில் கூட நம்ம அதில் எடுத்துக்கலாம். இவங்களுடைய நகைச்சுவை என்பது பெரும்பாலும் வந்து தங்களை தாங்களே கேலி செய்து கொள்ளுதல். அதாவது பெரும்பாலும் அவர்களுடைய அந்த உடல் மொழிகளின் வாயிலாக ஒரு சிரிப்பை வரவழைக்கிறது. அதில் வந்து அவங்க பிறரை காமெடி படம், பிறரை வந்து கேலி செய்கிறது இருக்காது. பெரும்பாலும் அவர்களை அவர்களே கேலி செய்து கொள்வது தான் நிறையா இருக்கும். இது ஒரு வகையான காமெடி. இதில் கருத்து அப்படிங்கிறது ஓரளவு இருக்கலாம். நம்ம முன்னாடி சொன்ன அணி மாதிரி இவங்களை எடுக்க முடியாது. இந்த மூன்றாவது காமெடி ரகம் இருக்குது பாருங்க, அதுதான் இருக்கிறதுலேயே ரொம்ப கீழ்மையான ரகம். அது என்னன்னு கேட்டால் பிறரை கேலி செய்தல், உருவத்தை கேலி செய்தல், அவங்க சமூக நிலையை கேலி செய்தல், பிறரை பற்றி அபாண்டமாக பேசுதல், அவதூறு பேசுதல், இழிவு செய்தல், இழிவுபடுத்துதல்.
இந்த மூன்றாவது ரகத்தை சார்ந்த ஒரு பொறுப்பில்லாத ஒரு காமெடியை தான் நான் வந்து சும்மா ஃபன்னுக்கு பேசினேன் அப்படின்னு சொல்லி இந்த பையன் வந்து பேசியிருக்கு. அதுக்கு பிறகு ஒரு மன்னிப்பு வேற கேட்டிருக்கு. அந்த வீடியோவும் வெளியே வந்துருச்சு. அந்த மன்னிப்புலேயும் வந்து அந்த பையனுக்கு உண்மையாகவே நம்ம என்ன வேலை செய்கிறோம், என்ன செஞ்சோம், எதுக்கு எதிர்க்கப்படுறோங்கிறதெல்லாம் புரிஞ்ச மாதிரி எனக்கு தெரியலை. இது எல்லாரும் ரொம்ப எதுக்குறீங்க, ரொம்ப திட்டுறீங்க, சாரி, அப்பாலஜிஸ் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த மன்னிப்பு கூட இருக்குது. அதுவும் வந்து ஒரு அதுக்கு காரணம் அந்த பையனுக்கு மண்டையில் அதுக்கு பிறகு ஒன்றும் ஏறலை. அதாவது நம்ம என்ன பண்ணணுங்கிறத மற்றவன் எடுத்து சொன்ன பிறகும் அதுக்கு புரியலை. அதுதான் விஷயம். இந்த மாதிரியான காமெடிகள் இந்த பையனை போன்றவர்கள் பேசுவது நம்ம என்ன பேசுகிறோம், தற்குறித்தனமான பேச்சுன்னு சொல்லுவோம்ல, தற்குறிகளுடைய பேச்சு. அதாவது ஒரு கல்வி கற்ற சமூகத்தில் இவங்க உறுப்பினராக இருக்கிறாங்களா இல்லையாங்கிறது நமக்கு தெரியல. பொதுவாக கல்வி வளர்ந்துருக்கு, நாகரிகம் வளர்ந்துருக்கு. ஆனால் இந்த பசங்க இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஒரு பிரிவினர் மட்டும் ஏன் வந்து இவ்வளவு தற்குறித்தனமாகவும் முட்டாள்தனமாகவும் இந்த சமுதாயத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு ரொம்ப பெரிய கேள்வியாக தான் இருக்குது. ரொம்ப அபத்தமாக அந்த பையன் வந்து ஒரு கமெண்ட் அடிச்சிருக்கு. நம்ம அதாவது வந்து பெரியார் இப்போ ஒருவர் வந்து தன்னை அறிமுகப்படுத்திக்கும் போது நான் பெரியார் இயக்கத்தை சார்ந்தவர் அப்படின்னு சொன்னோன்னா, ஓ அப்போ நீங்கள்லாம் வளர்த்த பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பீங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை இந்த பையன் கேட்டிருக்கேன். அந்த மன்னிப்புலையும் அந்த நம்ம கேட்டது எவ்வளவு பெரிய சட்டவிரோதமான வார்த்தை, அது எவ்வளவு பொய்யான ஒரு வார்த்தை அப்படிங்கிறதெல்லாம் அந்த பையனுக்கு இப்போ வரைக்கும் புரிஞ்சிருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இருந்த போதிலும் இந்த மாதிரி ஒரு அறகுறையாக இருக்கிற பசங்கள், ஒரு எந்த ஒரு ஆழமான வாசித்தலும் ஒரு பொறுப்பும் இல்லாத பசங்களுக்கெல்லாம் இப்படி ஒரு தப்பான செய்தியை கொடுத்ததை பற்றி நாம் வந்து கொஞ்சம் கவலைப்பட வேண்டியிருக்கு. அது யாருன்னு நமக்கு நல்லா தெரியும். இந்த பிரச்சாரத்தை யார் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க, இது எப்படி இந்த மாதிரி ஒரு எந்த ஒரு உள்ளீடு மற்ற தலைகளுக்குள்ளார போய் இறங்கி அது அங்கே இருக்குது. அந்த பையன் சொல்கிறான்னா ஸ்பான்டேனியஸாக சொல்லிட்டேன். ஸ்பான்டேனியஸாக நீ சொல்கிற அப்படின்னு சொன்னால் அப்போ உனக்குள்ளார என்ன விஷயம் அங்கே இருக்குது? அதாவது என்ன இருக்கோ அது வாயில் வாந்தியாக வெளியே வருது இல்லையா? உனக்குள்ளார இறங்கி இருக்கிறது தான் வெளியே வருது. அப்போ நீ இந்த மாதிரி விஷயங்களை தான் தெரிஞ்சு வச்சிட்ருக்கிற, அதுதான் அதனுடைய பொருள். இதில் நம்ம இப்போ இந்த விஷயத்தை பற்றி பேச வேண்டியிருக்கு. இதை பற்றி நிறைய பேர் என்கிட்ட கேட்கும்போது கூட நான் சொல்லியிருக்கிறேன், ஏங்க இதெல்லாம் ஒரு கேள்வின்னு வந்து கேட்குறீங்க, இதெல்லாம் வந்து எவ்வளோ ஒரு அபத்தமான ஒரு விஷயம், இதுக்கு போய் நம்ம பதில் சொல்லிக்கிட்டு இருக்கணுமா அப்படின்னு என்னுடைய தோழர்கள்ட்டே நான் சொல்லியிருக்கேன். என்னுடைய தோழர்களே சிலர் இந்த கேள்வியை இப்படியெல்லாம் சொல்கிறாங்களேம்மா, நம்ம வந்து அதுக்கு என்ன மாதிரி சொல்லணும்னு கேட்கும்போது அப்படி கேட்டோன்னே நான்லாம் கேட்பேன், ஏங்க இதெல்லாம் ஒரு கேள்வி, இந்த கேள்விக்கு போய் நீங்கள் பதில் சொல்லணும்னு மெனக்கெட்டு வேற வந்து விளக்கம் கேட்குறீங்களான்னு கேட்பேன். அவ்வளவு அபத்தமாக ஒதுக்கி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இருந்தாலும் சமூக தளத்தில் அது வந்து போயிருக்கு அப்படிங்கிற ஒரு வருந்தத்தக்க நிலையை கருத்தில் கொண்டு இது குறித்து நான் சில வார்த்தைகள் உங்கள்கிட்ட பேசணும்னு நான் நினைக்கிறேன். முதலாவதாக ரெண்டு விஷயம். டைம்ஸ் ஆஃப் இந்தியாலேயே கூட வந்த ஆர்டிக்கலில் வேலைக்கு இருந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டார் அப்படிங்கிற செய்தி வந்து வந்திருக்கு. நான் வந்து சாதாரணமானவங்க இந்த முகநூலில் வந்து வேணும்னு வம்புக்கு எழுதுறாங்கல்ல, அந்த ஆளுங்களை விட்டுருங்க. அவங்க வந்து மேபி எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலும் வந்து பெய்டாக இருப்பாங்க. அவங்கள நம்ம திருத்த முடியாது, அவங்க திருந்த விரும்பவும் மாட்டாங்க, அவங்க பதில் கேட்டு எழுதுறதும் கிடையாது. ஆனால் ஒரு பொறுப்பான ஒரு பத்திரிகையிலேயே இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு. இப்போ ரெண்டு விஷயம் சொல்கிறாங்க. ஒன்று, வளர்த்த பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இன்னொன்று வந்து வேலைக்கு இருந்தவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டார். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டை பற்றியும் நான் சில விஷயங்கள் சொல்லணும்னு நினைக்கிறேன். மொதல் விஷயம், வளர்த்த பொண்ணு. முதல்ல வளர்த்த பொண்ணுன்னா இவங்களுக்கு என்னென்னு அர்த்தம் தெரியுமா என்னன்னே எனக்கு தெரியலை. வளர்த்த பொண்ணுன்னா அவங்க வந்து சின்ன வயசுலேருந்து தத்தெடுத்து அவங்க வந்து வளர்த்துருக்கணும், அல்லது சின்ன வயசுலேருந்து அவங்க கூட வந்து இருந்திருக்கணும். முதல்ல அப்படி ஒரு சம்பவமே கிடையாது. மணியம்மையார் பெரியார்கிட்ட வந்து சேரும்போதே அந்த அம்மாவுக்கு வந்து 23 வயசு 24 வயசு இருக்கும். இன்னும் 25 வயதில் தான் அவங்க வர்றாங்க பெரியார்கிட்ட. பெரியார்கிட்ட எதுக்கு வர்றாங்க? வறுமையின் காரணமாக வந்தாங்களா? வேலை கேட்டு வந்தாங்களா? கிடையாது. இயக்கப்பற்றின் காரணமாக வர்றாங்க. அவங்க வந்து ஒரு ஆசிரியரோட மக, அவங்க ஒன்றும் கஷ்டப்படுற வீட்டு குடும்பத்து பொண்ணெல்லாம் கிடையாது. பெரியார் மாதிரி ஒரு பணக்கார வீடு இல்லைன்னு வேணால் நீங்கள் நினச்சிக்கிறலாம், அது உண்மையாக இருக்கலாம். ஆனால் அவங்க ஒன்றும் வந்து சோத்துக்கு வழி இல்லாதவங்களோ இல்லை அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாத குடும்ப சூழல் இருந்ததோ கிடையாது. அதற்கு மாறாக அவருடைய தந்தை பெரியாருடைய கட்சியிலே இருக்கிறார், திராவிடர் கழகத்திலே இருக்கிறார். அப்படி இருக்கும்போது இவங்க வந்து நல்லா படித்த பொண்ணு, மணியம்மையார் நன்கு படித்த பெண். அவங்க வந்து அந்த காலத்தில், அதாவது 1945 42கள் வாக்குலேயே அவங்க வந்து SSLC 2 தடவை பரீட்சை எழுதியிருக்கிறாங்க. அது 2 தடவை அவங்க வீட்டில் வந்து உடல் நலக்குறைவு பெரியவங்களுக்கு ஏற்பட்டதுனால, பெற்றோருக்கு ஏற்பட்டதுனால அவங்களால வந்து அந்த தேர்வு எழுத முடியாமல் போகுது. அப்புறம் தமிழ் பண்டிட்டுக்கு அவங்க அப்ளை பண்ணி தமிழ் புலவர், அப்போல்லாம் அது பெரிய படிப்பு, தமிழ் புலவருக்கு அவங்க படித்து முடித்து, அன்றைக்கெல்லாம் பெண்கள் படிக்கிறதெல்லாம் பெரிய குதிரை கொம்புன்னு சொல்லக்கூடிய விஷயம். அந்த பாருங்க, அவங்க வந்து பரீட்சை எழுத போயிருக்கிறாங்க மதுரைக்கு, வேலூர் அவங்க ஊர், மதுரைக்கு போயிருக்கிறாங்க. பரீட்சை எழுத போனப்போ அவங்க ஹாலுக்கு போயிட்டுருக்குறாங்க, தெருவில் நடந்து போயிட்டுருக்குறாங்க. அப்போ இவரோட சொந்தக்காரர் எப்படி இருந்திருக்கு பாருங்க பெண் கல்வி அந்த காலத்தில். இவங்களுடைய உறவுக்காரர் ஒருத்தர் அந்த இடத்துல இவங்களை பார்த்துட்டு, என்னடா நம்ம ஊர் பொண்ணு இப்படி ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கு, அதுவே பெரிய அதிசயம் அவங்களுக்கு, இந்த பொண்ணு ஒருவேளை வீட்டில் கோச்சிட்டு வந்துருச்சோ அப்படின்னு சொல்லி அவராக ஒரு பெரிய கணக்கு போட்டு இந்த பிள்ளையை பரீட்சை எழுத விடாமல் அவர் வந்து பிடிச்சி இழுத்துட்டு போகிறார்.
கடைசியில் இந்த அம்மா என்னை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி அவங்க வற்புறுத்தி போலீஸ்கிட்ட இவங்க ஹால் டிக்கெட்லாம் காமிக்கிறாங்க. பாருங்கள், நான் பரீட்சை எழுத வந்திருக்கிறேன், இவர் என்னை பரீட்சை எழுத விடாம. அப்புறம் போலீஸ்காரங்க இவர் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ஹால் டிக்கெட்டோட ஹாலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் டைம் ஆயிடுச்சு, அதனால் எழுத முடியல. சரி, இதெல்லாம் நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, மணியம்மையார் முதலில் தெரிந்து கொள்ளுங்கள், நடுத்தர வசதி உள்ள குடும்பத்தில் பிறந்தவர். அவருக்கு வறுமை வாய்ப்பட்ட ஒரு குடும்பத்தில் அவர் பிறக்கவில்லை. இது முதல் செய்தி. இன்னொரு இடத்துல போய் வேலை செஞ்சு பொழைக்கணும் அப்படிங்கிற நிலைமை அவர் குடும்பத்தில் கிடையாது. அவர் ஒருத்தர் ஆசிரியரோட மகள். அவருக்கு திருமணம் உரிய வயதில் செய்வதற்கான வசதி வாய்ப்புகள் உள்ள குடும்பத்தில் தான் அவர் பிறந்தார். நல்லா படித்தார். ஆனால் அந்த கல்வி தான் அவருடைய அறிவு கண்ணை திறந்தது. அவர் அப்பா கூட வந்து பெரியாருடைய கூட்டங்களை எல்லாம் கேட்கிறார். கேட்டுட்டு பெரியாருடைய கொள்கைகளின் மீது மிகுந்த பற்று கொண்டு பெரியாரை பார்ப்பதற்கு முன்பாகவே, பெரியார்கிட்ட வந்து சேர்றதுக்கு முன்பாகவே இயக்க ஈடுபாடோடு அவர் வளரத் தொடங்குகிறார். அப்போ அவருக்கு வந்து என்ன ஒரு மன உறுதி வருதுன்னா, கல்யாணம் என்பதே வந்து ஒரு பெண்ணை அடிமைப்படுத்துகின்ற ஒரு நிறுவனம் தான். இவ்வளோ தூரம் படிச்சுட்டு நம்ம ஏன் வந்து ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு ஆணுக்கு அடிமையாக இருக்கணும், அதனால எனக்கு திருமணம் வேண்டாம், நான் இந்த கொள்கைகளுக்காக தான் வாழ்வேங்கிற உறுதி பெரியாரை காண வருவதற்கு முன்பு அந்த அம்மையாருக்கு ஏற்பட்டு, அதன் காரணமாக தான் அவருடைய தந்தையார் மணியம்மையாரை பெரியாரிடம் கொண்டு வந்து விடுகிறார். அப்போ நீ முழுமையாக பெரியாருக்கு சேவை செய்வது, பெரியார் இயக்கத்துக்கு சேவை செய்வது, இந்த இடத்துல இந்த இரண்டும் ஒன்றுதான். இது திராவிடர் கழகத்தோடு நன்கு அணுக்கமாக பெரியார் இயக்கத்தோடு பயணித்தவர்களுக்கு நான் சொல்கிற வார்த்தை புரியும். ஏனென்றால் அந்த தனி மனிதர் தான் அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் இயக்கமாக அந்த காலகட்டத்தில் இருந்தார். அப்போது நாகம்மையார் இறந்து போய் இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 16 வருஷம் அவர் வந்து தனியாக தான் வாழ்கிறார். அப்போது அவரை கவனித்து கொள்ள ஒரு உதவி தேவை அப்படின்னு சொல்லும்போது மணியம்மையாரும் அவருடைய தந்தையாரும் இணைந்து எடுத்த முடிவு, நான் ஐயாவையும் பார்த்து கொள்கிறேன், இயக்க பணிகளில் ஈடுபடுறேன்னு சொல்லி ஐயாவுடைய வந்து அவங்க தங்கி இருக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பித்து அவங்க ஒரு பேச்சாளராக எழுத்தாளராக தன்னை வளர்த்து கொள்கிறார்கள். பெரியாரை கல்யாணம் செய்வதற்கு முன்பே மணியம்மையார் இயக்க பேச்சாளர். அப்போ அவங்க பேர் காந்திமதி. இயக்க பேச்சாளர், எழுத்தாளர், சிறைக்கு சென்றவர், போர், இந்திய எதிர்ப்பு போரில் ஈடுபட்டு ஜெயிலுக்கு போன, வேலூர் ஜெயிலுக்கு அம்மையார் வந்து கைதாகி போயிருக்கிறாங்க. இத்தனை ஈடுபாடுகளோடு இயக்க செயற்பாட்டில் இருந்த ஒரு பெண்மணி மணியம்மையார். நமக்கு வந்து ஒரு நோய் இருக்கு இல்லையா, எப்பவும் வந்து ஆண்களுடைய பெயர் நமக்கு தெரிந்த அளவுக்கு பெண்களுடைய பெயர் தெரியாது. இது ஒரு வரலாற்று மோசடி, காலங்காலமாக நடந்துட்டு இருக்கிற விஷயம். அப்படி இருந்த மணியம்மையாரைத்தான் பெரியார் ஒரு ஏற்பாடு என்கின்ற அளவிலே திருமணம் செய்து கொள்கிறார். எதற்காக திருமணம் செய்து கொள்கிறார்? அவர் சேர்த்து வைத்திருக்கிற சொத்துக்களின் காரணமாக அந்த சொத்துக்கள் நம்பிக்கையான ஒருவர் கைக்கு தனக்கு பின்னால் போய் சேர வேண்டும் அப்படின்னு பெரியார் நினைக்கிறார். அந்த நம்பிக்கைக்குரியவராக தனக்கு யாரும் இல்லாத பட்சத்தில் 6-7 வருடங்களாக தன்னுடன் இருந்து இயக்க பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருந்த பெண் தலைவரான மணியம்மையார் அவர்களை தன்னுடைய நம்பிக்கைக்கு முழு மனதாக உரியவராக அவர் தேர்ந்தெடுக்கிறார். இப்போ நீங்கள் கேட்கலாம், இப்போ அவரை சட்டப்படியாக வாரிசாக்கணும். இப்போ பெரியார் வந்து சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நானே ஒரு வார்த்தை எனக்கு இவரை ரொம்ப பிடிக்கும், இவருக்கு தான் நான் எல்லாத்தையும் கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு நான் நாளைக்கு செத்து போயிட்டேன்னு வச்சுக்கோங்க. அப்படி எல்லாம் ஒரு நபர், யாரோ ஒரு நபருக்கு நான் கையை காட்டினா போயிடுமா? போகாது. நீங்கள் அதை சட்டப்படி ஒரு ஏற்பாடை செய்ய வேண்டும். இவங்க சட்டப்படி என்னோட வாரிசு அப்படின்னு அவர் கொண்டு வரணும். அந்த காலகட்டத்தில் தத்து எடுத்துக்கொள்கின்ற வசதி கிடையாது. ஒரு மகளாக தத்து எடுத்துக்கொள்கின்ற சட்ட வசதி கிடையாது. அப்போது ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணை நீங்கள் வாரிசாக கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் திருமணம் என்கின்ற ஒரு ஏற்பாடு தான் சட்டபூர்வமான வழியாக இருக்கிறது. சரி, இதை பொதுவாக யாரும் எடுக்க மாட்டாங்க இல்லையா? திருமணம்ங்கிற வார்த்தையை சொன்னோன்னே ஐயோ அது ஒரு பெரிய பழி வந்து சேரும், ஒரு பெரிய அபவாதம் வந்து சேரும், அதனால் நம்ம அதை வந்து போகக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனால் பெரியார் துணிந்து அந்த முடிவை எடுக்கிறார். என்ன சொல்லி எடுக்கிறார் தெரியுமா? என்னை பலி கொடுத்து நான் ஒரு வேலையை செய்ய போகிறேங்கிறார். தயவு செய்து நீங்கள் வந்து பொறுமையாக ஆழமாக நான் சொல்லுகின்ற வார்த்தையை ஒரு நிமிடம் உங்கள் மனதில் நிறுத்தி எண்ணி பார்க்க வேண்டும். பெரியாருடைய காலத்திலேயே பெரியார் திருமணத்தை பற்றி அந்த திருமணத்தை ஆதரித்து தமிழ்நாட்டில் நிறைய தலைவர்கள் எழுதியிருக்கிறாங்க. நான் கூட ஒருத்தர் ரெண்டு பேருனா பேர் சொல்லலாம்னு நினச்சேன், நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க. அவர்கள் எல்லோரும் ஒருமித்து சொன்னது ஒரே ஒரு விஷயம், நீ வந்து இவ்வளவு வந்து அப்பவும் குற்றம் சாட்டினாங்க இல்லையா, நீ குற்றம் சாட்டுறியே பெரியாருடைய வசதிக்கு அவர் வந்து யாரு, கிட்டத்தட்ட வந்து தென்னிந்தியா முழுவதும் அவருடைய வியாபார ரீதியாக ஒரு பணக்காரராக பெரியார் அறியப்பட்டு இருந்தவர். அவர் ஒரு அந்த காலத்தில் சொல்லணும்னா ஒரு சீமான் வீட்டு பிள்ளை. அவருடைய வாழ்க்கை முறையில் நீ சொல்ற மாதிரியான ஒரு திருமண உறவின் தேவை என்றால் அதுக்கு அவர் ஒரு கல்யாணத்தை பண்ணி உனக்கெல்லாம் அறிவிச்சுட்டு செய்யணுங்கிற அவசியமே கிடையாது. அப்படி ஒன்றும் இந்த சமுதாயம் இயங்கலை. அப்படி அவர் இருந்திருந்தாலும் அவரை என்று குறை சொல்லுவதற்கு யாரும் இல்லை. ஆனால் தன்னுடைய சிறுநீர் கழிப்பதை கூட பொது வெளியிலே ஒரு பாத்திரத்தை தூக்கி கொண்டு அந்த உபாதைக்கு இடையிலே இந்த மக்கள் தான் எனக்கு வந்து, இந்த மக்கள் நலன்தான் என் உயிர் வாழ்வுக்கு அர்த்தம் என்று அலைந்த ஒரு மனிதன், தனக்கென தனி வாழ்க்கை என்று ஒன்று இல்லாமல் அழித்து கொண்ட ஒரு பெரிய தியாக பெரு பிம்பம் அவர்.
அப்படிப்பட்ட ஒரு மனிதனை பற்றி தான் நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க. இந்த பையன் பேசியிருக்கேன், இந்த பையன் வந்து யோசிக்கணும், வட இந்தியாவில் இதே நிலைமை எப்படி இருக்கிறது, நம்ம வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால இப்படி இந்த ஸ்டாண்டப்பு, சிட்டப்பு, காமெடி இதெல்லாம் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கெல்லாம் எவ்வளவு வசதி வாய்ப்புகள் வந்திருக்கு, நீங்கள்லாம் எவ்வளவு மேலே போய், நீங்களாம் நானும் என்னையும் சேர்த்து சொல்கிறேன், அதையும் நீங்கள் வந்து பிரச்சனையாக்கக்கூடாது. நானும் தான், நான் ஐயாலாம் இல்லைன்னா நாங்கள்லாம் இல்லை, சரியா? அப்படிப்பட்ட ஒரு மனிதர் இதை செய்தால் மட்டும்தான் இன்று இவ்வளவு பெரிய சொத்துக்களை இந்த தமிழ் சமுதாயத்தின் நலனுக்காக ஒரு அறக்கட்டளையை ஏற்படுத்தி அதை நிறுவ வேண்டும் என்றால் எனது நம்பிக்கையான என்னுடைய சட்டபூர்வமான வாரிசு என்று ஒருவர் இருக்க வேண்டும். அந்த ஒருவர் யார் என்று நான் முடிவு செய்கிறேன் என்றால் அது மணியம்மையார் என்று நான் முடிவு செய்கிறேன். அந்த மணியம்மையாரை நான் சட்டபூர்வ வாரிசாக்க வேண்டும் என்றால் நான் என் மனைவியாக்க வேண்டும். நான் என் மனைவியை ஆக்கினால் என்ன நடக்கும்? என்னை பழி சொல்வார். இதுவரைக்கும் அவருக்கு இருந்த ஒரு பிம்பம் என்ன? மனைவி இறந்து 16 வருடங்களாக அவர் பொது வாழ்வுக்காக, இன்னும் சொல்லப்போனால் பொது மேடையில் எப்போதும் பொதுமக்கள் மத்தியிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மனிதர். அவர் இப்படி ஒரு காரியத்தை செய்தால் இவர்கள் சொல்லுவது போலெல்லாம் சொல்லுவார்கள், பழி தூற்றுவார்கள் என்பதையெல்லாம் எதிர்பார்த்து தன்னுடைய அந்த நற்பெயரை முதலீடாக வைத்து, தன்னுடைய நற்பெயரை முதலீடுல பலி கொடுத்து, அந்த வார்த்தையை அவரே சொல்றார், என்னை பலி கொடுத்து இந்த சமுதாய நலனுக்காக இந்த சொத்துக்களை காப்பாற்ற நான் ஒரு ஏற்பாட்டை செய்ய போகிறேன். இதுதான் தனது திருமணம் பற்றி அவர் அறிவித்த அறிவிப்பின் வாசகம். ஒரு திருமண அறிவிப்பின் வாசகம். உலகத்தில் நீங்கள் எங்கேயாவது கேள்விப்பட்டிருப்பீங்களா? என்னை பலி கொடுக்க போகிறேன், இந்த திருமணத்தின் வாயிலாக நான் என்னை பலி கொடுக்க போகிறேன். என்னை என்று அவர் குறிப்பிடுவது அவருடைய நற்பெயரை, நற்புகழை. அது பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, மக்கள் என்னை புரிஞ்சுக்குவாங்க. தொடர்ந்து கொஞ்ச நாளில் வந்து அதை ஏன்னு அவங்களே இன்னைக்கு புரியுது இல்லையா? இன்னைக்கு அந்த நிறுவனம் பெரியார் சுயமரியாதை பிரச்சார நிறுவனம் என்பதும் அந்த அறக்கட்டளை என்பதும் இருக்கின்ற காரணத்தினால்தான் இந்த அளவுக்கு தமிழர் நலனுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தமிழ்நாட்டிலே இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இந்தியா முழுவதும் இருக்கிற பார்ப்பனர் அல்லாத மக்களுக்கான ஒரு குரல் இங்கு தமிழகத்தில் இருந்து, சென்னையிலே இருந்து எப்போதும் ஒலிக்க காத்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அரணாக பெரியார் அவர்கள் சேர்த்து வைத்து விட்டு போன இந்த சொத்து இன்று வரை வளர்ந்து நிற்கிறது என்று சொன்னால் அதற்கு அடிப்படையாக அமைந்த ஒரு காரியம் இந்த திருமணம் மட்டும்தான், வேறு எதுவும் அல்ல. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை பெரியார் தன்னை பலி கொடுத்து நான் இதை செய்கிறேன் என்று சொல்லி அதற்கான விலையை அவர் வாழ்ந்த காலத்திலேயே அவ்வளவு பெரிய அவமதிப்புகளையும் அவதூறுகளையும் அவரும் மணியம்மையாரும் சேர்ந்து தாங்கி தங்களை தியாகம் செய்து வளர்த்தெடுத்திருக்கக்கூடிய இந்த இயக்கம் இன்று வரை, தம்பி உன் பேரனா உசைன், தம்பி உசைன் உன்னையும் என்னையும் காப்பாற்றிக்கிட்டு இருக்குங்கிற அறிவு உனக்கு முதல்ல வரணும். சும்மா உனக்கு என்னை வந்து இந்த நேரத்தில் எனக்கு வந்து நீங்கள் சொன்னவங்களுக்கெல்லாம் நன்றி அண்ட் அப்பாலஜிஸ் அப்படின்னு சொல்கிற விஷயம் கிடையாது இது. இப்போவாவது இந்த தற்குறித்தனத்திலிருந்து, இந்த முட்டாள்தனத்திலிருந்து, இந்த கல்வி அறிவின்மையிலிருந்து நீ வந்து விடுபடணும். விடுபட்டு எவ்வளவு பெரிய தியாக ஏற்பாடு இது அப்படிங்கிறத நீ முதல்ல வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு மணியம்மையார் ஆற்றிய பணிகள், பெரியாருக்கு பிறகு மணியம்மையார் ஆற்றிய பணிகள், மணியம்மையாருக்கும் பிறகும் கூட இன்று நின்று நிலைத்திருக்கக்கூடிய அந்த நிறுவனம் இந்த தமிழ் சமூகத்துக்கு ஆற்றி கொண்டிருக்கக்கூடிய தொண்டு, இவற்றையெல்லாம் நீ புரிந்து கொண்டால் இது மாதிரியாக பேச முடியுமா என்பதை வெறுமனே அந்த அப்பாலஜிஸ் எனக்கு திருப்தியே ஆகலை. அதல்ல அப்பாலஜிஸ் என்னன்னு புரிஞ்சிருக்கணும். நம்ம எவ்வளவு பெரிய தப்பாக பேசுகிறோம். இதை ஒரு பாரதிய ஜனதா கட்சிக்காரரும் ஆர்எஸ்எஸ்காரரும் முகநூலில் கேவலமாக எழுதும்போது எனக்கு அது உறுத்தலை. ஏன்னு கேட்டால் அவங்க யாருன்னு எனக்கு தெரியும். ஆனால் இந்த மாதிரி பசங்க இவங்க வந்து இவங்க அந்த மாதிரி ஒரு அரசியல் நோக்கத்தோடு பேசலைன்னு எனக்கு புரியுது. இவங்களுக்கு தெரிஞ்சதே அதுதான். அப்போ இந்த அளவுக்கு தான் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால் இது ரொம்ப ரொம்ப வருந்தத்தக்க ஒரு விஷயம். ஒரு பெரிய இளைஞர் கூட்டம் இப்படி உள்ளீடற்ற ஒரு கூட்டமாக இங்கே தமிழ் சமுதாயத்தில் உருவாகிக்கிட்டு இருக்கோ அப்படிங்கிறது வந்து நமக்கு மிகுந்த வருத்தத்தை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. எனவே இந்த ரெண்டு விஷயங்கள் நான் சொன்னேன் இல்லையா, டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் கூட வேலைக்காரங்க வேலைக்கு வந்திருந்தவர்கள் அப்படிங்கிற வார்த்தை மிகவும் தவறு. ஏன்னா அவங்க என்ன சம்பளம் பேசியா வேலைக்கு வந்தாங்க? ஐயா கிட்ட தொண்டாற்ற வந்தார்கள். அப்போ ஒரு தொண்டருக்கும் சர்வெண்ட் அப்படிங்கிற வார்த்தைக்கும் உங்களுக்கு வந்து நீங்கள் எழுதுவீங்களா? நான் கேட்குறேன், டைம்ஸ் ஆஃப் இந்தியா இது போன்ற பத்திரிகைகள் எழுதுகிறவங்கள பார்த்து கேட்குறேன், ஒரு ஆசிரமத்துக்கு வர்றவங்கள நீங்கள் அந்த மாதிரி எழுதுவீங்களா? அப்போ மட்டும் டிசிப்பிள், சீடர் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பக்தி, பக்தர் அப்படின்லாம் உங்களுக்கு சொல்ல தெரியுதுல்ல. அப்போ ஒரு இயக்கத்தில் தொண்டாற்ற வந்தவர்களை மட்டும் நீங்கள் சர்வெண்ட்டுன்னு சொல்லுவீங்களா? வளர்ப்பு மகள்னு சொல்லுவீங்களா? சர்வெண்ட்டுன்னு சொல்கிறது தப்பு, வளர்ப்பு மகள்னு சொல்கிறது தேவையில்லாத திட்டமிட்ட பொய்க்கூற்று. வளர்ப்பு மகள்னு சொல்றது திட்டமிட்ட பொய்க்கூற்று, அது ஒரு அவதூறு கூற்று, அதில் எந்த ஒரு உண்மையும் கிடையாது.
அவர் மகளாக தத்தெடுத்து வளர்த்தாருன்னு நீ எப்படி சொல்கிற? எதை வச்சு சொல்கிற? நீ சொல்லிக்கிட்டு இருக்கும்போது உன்னை யாரும் வந்து இது வரைக்கும் ஒன்றும் திருப்பி பேசலை, நடவடிக்கை எடுக்கலைங்கிறதுக்காக நீ சொல்லிக்கிட்டே இருப்பியா ஒரு சமுதாயத்தில்? அது இந்த மாதிரி அறகுறை பசங்களுக்கெல்லாம் வந்து அதை பரப்பி விட்டு இதுங்கெல்லாம் மேடையில் ஸ்டாண்டப் காமெடிங்கிறதே ஒரு நான்சென்ஸ். அதில் இந்த மாதிரி ஆமாம், வேறு வேறு இவங்களுக்கு என்ன வரும்? சும்மா வந்து எதுவுமே அர்த்தம் இல்லாமல் பேசி சிரிக்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கிறதும், அதை சிரிப்பு காட்டுறதுக்கு ஒரு கூட்டம், அதை கேட்டு சிரிக்கிறதுக்கு ஒரு கூட்டம். அப்படி இருந்தால் அதனுடைய விளைவு இப்படி தான் போகும். எப்பவுமே பிறரை கேலி செய்வதன் மூலமாக ஒரு நகைச்சுவையை உருவாக்க நினைக்கிற யாருமே நிச்சயமாக ஒரு தனிப்பட்ட முறையில் கூட பிறரை புண்படுத்தாத ஒரு வாழ்க்கையை வாழ முடியாது. ஏன்னா அவங்களுக்கு யாரையாவது இந்த மாதிரி நோண்டி பார்த்து சிரிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு புத்தி வந்துடும், எங்கே இருந்தாலும் வந்துடும். அது கண்டிப்பாக யாரையாவது காயப்படுத்த தான் செய்யும். எனவே நகைச்சுவைங்கிறதுலேயே இது ரொம்ப கீழான ரகம். இது ரொம்ப நகைச்சுவை மனித வாழ்க்கைக்கு தேவைதான். ஆனால் உயர்ந்த நகைச்சுவைகள் எவ்வளவோ இருக்குது. நான் அதுக்கு தான் வந்து சார்லி சாப்ளினை வந்து நான் உதாரணம் சொன்னேன், நம்ம என்எஸ் கிருஷ்ணன் ஐயா அவர்களை சொல்கிறேன். அவங்களுடைய நகைச்சுவையெல்லாம் கேட்டு பாருங்கள், அதுக்கெல்லாம் பெயர் நகைச்சுவை. இந்த மாதிரி மட்ட ரகமாக பேசுவது, மட்டமான உணர்வுகளை வந்து நீங்கள் நகைச்சுவைங்கிற பேரில் பரப்புறது மிக மிக தவறான செயல். ஐயா அவர்களை பற்றி நீங்கள் பேசியது, மணியம்மையாரை பேசியது மன்னிக்க முடியாத குற்றம். அதே போல் நீங்கள் இது மாதிரியான ஒரு பிறரை இழிவுபடுத்தக்கூடிய சொல்ல யார் மீது பேசினாலும் சரி, அது வந்து கண்டிக்கத்தக்க செயல், நீங்கள் வருந்த வேண்டிய ஒரு செயல். உங்களுடைய மன்னிப்பு உங்களுடைய கண்ணீரிலிருந்து வர வேண்டியதாக இருக்க வேண்டும். நாம் எவ்வளவு பெரிய தவறு செய்திருக்கிறோம் என்று உணர்ந்து வரக்கூடியதாக இருக்கணும். நீங்கள் ஒரு பொது வெளியில் நிற்கிறதுக்கான ஒரு ஃபார்மாலிட்டியாக அந்த மன்னிப்பு இருக்கக்கூடாது என்பதோடு இளைஞர்களை நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம், இன்றைக்கி இளைஞர்கள் நிறைய மாறி இருக்கிறாங்க. ஒரு கடந்த வாரம் கூட சென்னை மாநில கல்லூரியில் வந்து ஒரு நிகழ்வில் நான் கலந்துக்கிட்டேன், மாணவர் நிகழ்ச்சி. அப்போ அந்த காலத்தில் பெண்களை எப்படியெல்லாம் வந்து பாகுபடுத்தினார்கள் அப்படின்னு சொல்லும்போது ஒரு மாணவர், முதலாம் ஆண்டு மாணவர் எழுந்து வந்து, அம்மா அந்த காலத்தில் அப்படி இருந்திருக்கலாம், ஆனால் இன்றைய இளைஞர்கள் நாங்கள் வந்து இரு பாலினமும் சமம்னு நினைக்கிறோம், நாங்கள் அப்படி தான் வாழ்வோம் அப்படின்னு சொன்னப்போ எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த 40 ஆண்டு கால பிரச்சாரத்தின் பயனையே வந்து அந்த பிள்ளை வாயிலாக எனக்கு பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அப்படிப்பட்ட இளைஞர்களும் இருக்கிறாங்க, அவங்க தான் நம்பிக்கை தர்றாங்க. ஆனால் அதே நேரத்தில் இந்த மாதிரி இளைஞர்களும் இருக்கிறாங்கங்கிறது வருந்தத்தக்கது என்பதுடன் இவர்கள் மாற வேண்டியது மிகவும் அவசியம். மாறாவிட்டால் மாற்ற வேண்டியது மிகவும் அவசியம். பார்ப்போம்.